இறுதி செய்தியாக இதுவும் கேரள மாநில தொடர்புடையது சார். சங்கராச்சாரியா சமஸ்கிருத சர்வ கலாசாலா காலடியில் இருக்கக்கூடிய ஒரு சான்ஸ்கிரிட் காலேஜ் சார். இந்த கல்லூரியில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர் அப்துல் ரஷீத் காரியாத். இவர் வந்து ஒரு லிங்குவிஸ்டிக் லிட்ரேச்சர் அண்ட் சான்ஸ்கிரிட்டில். அப்போ இவர் ஒரு பதிவை போடுறாரு. அந்த பதிவு பிப்ரவரி 1ஆம் தேதி ஒரு பதிவை போட்டிருக்காரு. அது கேரளா மிக்க ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது இப்போ தான் அது வெளி உலகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. பல்வேறு வழக்குகளும் இந்து இயக்கங்கள் அவர் மீது தொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் என்ன ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத நான் படிக்கிறேன் sir. A pigeon has come to my toilet. Will there be a verdict to demolish the Shiva toilet and build a temple? Mere pyar desh vyasyo, what you see below in white is not a Shivalinga turned upside down. It is a sacred place where I devote myself and always meditate. It was not built during the reign of Akbar or Tipu. The toilet is a product of the time when the price of petrol increased. அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபேஸ்புக் பதிவை அவர் போட்டிருக்காரு. இதில் வந்து ரெண்டு சம்பவங்களை அவர் சொல்கிறாரு. இப்போது புறா வந்து என்னோட டாய்லெட்டில் உட்காந்துருச்சு. அந்த டாய்லெட்டோட க்ளோசெட்டை வந்து திருப்பி போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது, அதாவது சிவலிங்கம் போல் உங்களுக்கு தோணுன்னா அதுக்காக இதை இடிச்சிட்டு கோயிலாக கட்டிடுவீங்களா? இது என்னுடைய புனிதமான இடம், இங்கே உட்காந்துக்கிட்டு தான் நான் மெடிடேட் பண்ணுவேன், எங்கே ஒரு டாய்லெட்டில் உட்காந்துக்கிட்டு தான் மெடிடேட் பண்ணுவேன். இது வந்து கட்டப்பட்ட காலத்தையும் சொல்றாரு. இது வந்து திப்பு சுல்தானோ அக்பர் காலத்திலேயோ கட்டப்பட்டதில்லை. இது பெட்ரோலும் டீசல் விடையும் அதிகமாக உள்ள, அதாவது அவர் குறிப்பிட்ட பிரதமர் மோடி ஆட்சியை சொல்றாரு, இந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கக்கூடியதை ஒரு பதிவை ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. இவர் வந்து சமஸ்கிருத கல்லூரியில் துணை பேராசிரியராக இருக்கக்கூடியவர் அப்துல் ரஷீத் காரியாத். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், காலடியில் ஆதிசங்கரர் இருந்த இடத்துல அங்கே ஒரு முஸ்லீம் சமஸ்கிருதம் படித்துவிட்டு சமஸ்கிருத கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும்போது நாம் அதை வந்து பெருமையாக பார்க்கணும்னு நம்ம நினச்சிருப்போம். ஓஹோ, ஒரு இஸ்லாமியர் வந்து சம்ஸ்கிருதம் படித்து விட்டு நமக்கு பேராசிரியர், ஆனால் அவருக்குள்ளே என்ன வன்மம் இருந்திருக்குங்கிறது இதை காமிக்குது சார். தன்னுடைய, அதாவது இது வந்து ஜிஹாத்திகளுடைய வன்மம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது சார். காசியில் என்ன நடந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மதுராவில் என்ன நடந்தது தெரியும், அயோத்தியில் என்ன நடந்ததுன்னு தெரியும். 33,000 கோயில்கள் மசூதிகளாக மாற்றப்பட்டது என்பது சரித்திரம் சொல்லக்கூடிய உண்மை. இதை எப்படி நீங்கள் மறுத்த முடியும்? அதில் மூணே மூணு கோயில்களை இன்றைக்கி இந்துக்கள் கேட்கிறார்கள். அதில் அயோத்தி வந்து விட்டது, மதுராவில் இப்போ கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது, காசி அடுத்தது நல்லா மாறி இருக்கிறது. ஆனால் இன்னும் மாற வேண்டியது இருக்குது. அப்போ இவர்களுக்கு தங்களுடைய இழப்புகளை தாங்க முடியாத வயிற்றெரிச்சல், வெறுப்பு ஒன்று.
ரெண்டாவது, இதுக்கு மோடியினுடைய வார்த்தைகளை ஏன் பயன்படுத்த வேண்டும்? இது அடுத்த அயோக்கியத்தனம். அதாவது டாய்லெட்டில் சிவனை கீழே வைக்கிறது, செருப்பில் அந்த கடவுள்கள் படத்தை போடுறது, கழிப்பறை டைல்ஸில் கடவுள்கள் படத்தில் போடுறது, இந்த மாதிரி ஒரு வன்மம் இவர்களை தவிர யார்ட்டையும் பார்க்க முடியாது. இதுக்குன்னு ஒரு குரூப் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த வன்மத்தினுடைய வெளிப்பாடு அங்கே எப்படி வருதுன்னா, என்னுடைய டாய்லெட்டில் வந்து ஒரு புறா வந்தது, அது தசை இப்படி தெரிஞ்சது, அதை உடனே வந்து சரித்திரத்தில் வந்து அதை வந்து ஒரு கோயிலாக மாற்றி விட்டார்கள். என்ன சார் கதை விடுறீங்க? சார்? ஆகையினால இவருக்கு என்ன புரியலைன்னா, ஒரு கோயில்னால் என்னென்ன புரியலை, ஒரு மசூதினா என்னென்ன புரியலை, மனசுக்குள்ளே ஒரு வன்மம் இருக்கிறது. அதாவது ஹிந்துத்துவ எழுச்சியை தாங்க முடியாத வன்மை. ஒரு நாங்கள் ஆண்ட இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற இன்னைக்கு என்னவோ நடக்குதுங்கிற வன்மம். இந்த கேரளாவில் இது இயல்பாக இருக்கிறது. கேரளா வந்து ஜிகாத்திகள் கையில் தான் இருக்குங்கிறது போன பதிலில் சொல்லிட்டேன். இன்றைக்கி மார்க்சிஸ்டும் ஜிகாத்திகளுக்கும் சண்டை வந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி வயநாட்டில் ராகுல் காந்திக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க, முஸ்லீம்கள் ராகுல் காந்திக்கு சீட்டுக்கு கேட்க போகிறாங்க, மார்க்சிஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க, முஸ்லீம்களுக்கும் மார்க்சிஸ்டுக்கும் சண்டை வரப்போகிறது, அதுக்கு ராகுல் காந்தியை காரணமாக இருக்க போகிறார். இதெல்லாம் நம்ம வரவேற்றுவிடுவோம். ஆனால் எந்த வன்மம் இருந்தால் இதை சொல்ல முடியும். அப்போது இந்த வன்மம் தொடர்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம். இதே வன்மம் அந்த பக்கம் இருக்கா, எவாஞ்சலிஸ்ட் பக்கம் இருக்கிறா, ஜிகாத்திகள்கிட்ட இருக்கிற மாதிரி குரூசேடர்ஸ்ட இருக்கிறதா அப்படின்னா அப்படி இருக்குது. பெங்களூரில் இப்போ ஒரு கேஸ் வந்துருப்பாருங்க, Saint George English higher secondary ஸ்கூலில். அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியை ராமாயணத்தை பற்றி மகாபாரதத்தை பற்றி தப்பு தப்பாக பேசி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதெல்லாம் கேள்வி பண்ணி பிஜேபி ப்ரொட்டஸ்ட்டுக்கு போன பிறகு அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேஸ்டர்ஸு எல்லாரும், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களும் ஆதரவாக வந்து கிறிஸ்தவ பேஸ்டர்ஸு, மிஷினரிஸு, நன்ஸு இவங்கெல்லாம் ஆதரவு. ஒரு
அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார் இல்லையா சார்?
சரி, ஒரு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ராமாயணத்தை தப்பாக பேசுவீங்க, மகாபாரதத்தை தப்பாக பேசுவீங்க, அந்த மாணவர்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணால் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு அது வேலை இல்லை. அப்போது இந்த தூஷணை, இந்த வெறுப்பு, பிற மத வெறுப்பு இது கொட்டி கிடக்குது இன்னைக்கு. ஏன்னா மோடி ஆட்சிக்கு வந்தவர் எல்லாருக்கும் தான் நடக்குது. வளர்ச்சி என்பது எல்லாருக்கும் தான். அப்போ அவங்களுடைய சிந்தனை என்ன இருக்குது? வளர்ச்சிங்கிறது எங்களை விட்டுட்டு பண்ண முடியாது, அரசாங்க திட்டம்னா எங்களுக்கு பண்ண முடியாது, எல்லா திட்டமும் எங்களுக்கு வரும், விசேஷ திட்டமும் எங்களுக்கு வரும், ஆனாலும் எங்கள் மதத்துக்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னா என்ன ஒரு ஊழலை ஆதரிப்போம், காங்கிரஸ் ஊழலை ஆதரிப்போம், கம்யூனிஸ்ட் ஊழலை ஆதரிப்போம். இஸ்லாமிய சரித்திரம் இரத்தக்கரை படிந்த சரித்திரம்.
கிறிஸ்துவ சரித்திரம் அது குறைபட்டதில்லை. கொள்ளை கிறிஸ்தவ நாடுகள் என்றே கொள்ளையடித்து வளர்ந்த நாடுகள் தான். அதனால் இவங்க வந்து இவங்கிட்ட நம்ம நீதி நேர்மை என்பதும் எதிர்பார்க்கறது தப்புங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவங்களுக்கு வந்து தர்மம், நமக்கு சனாதன தர்மம்னு ஒன்று இருக்குது. தர்மங்கிறதே இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறதன் காரணமாகத்தான் நம்மளுக்கு இந்த வெறுப்பு இருக்கிறது. அந்த வெறுப்பை அவர்களுக்கு அந்த மதத்தினுடைய கோட்பாடுகள் கற்றுக் கொடுக்கிறது, டாக்ட்ரின். அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், கிறிஸ்டியானிட்டி சர்ச்சியானிட்டிக்கு வெளியில் வர வேண்டும், இஸ்லாம் ஜமாத்துகளுக்கு வெளியில் வர வேண்டும், இந்த ஜிகாத்தி கோட்பாடுகளும் குரூசேடர் கோட்பாடுகளும் வெளியில் போக வேண்டும். போனால்தான் அந்த மதத்தில் அமைதி வருமே தவிர இல்லாத வரைக்கும் இவர்கள் உலக அமைதிக்கு கெடுதல் விளைவிக்கிறார்கள், இந்திய ஒற்றுமைக்கு கெடுதல் விளைவிக்கிறார்கள். இதைத்தான் நாம் எச்சரிக்கையாக பார்க்கணும்.